நண்பர்களே வணக்கம். கரண்ட் பில் இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையா ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்கு அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா தமிழ்நாடு அரசு என்ன தெரியுமா சொல்றாங்க? கரண்ட் பில்லா அது ஒரு பிரச்சனையே இல்லை, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில தான் மிக குறைவான மின்சார கட்டணம்னு சொல்றாங்க. இது நம்ப முடியுதா? டிசம்பர் பதினாறாம் தேதி D I P R Tamil Nadu அரசுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பு துறை ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்க. ஒரு அரசே ஃபேக் நியூஸ் கொடுக்கறத பார்த்துருக்கிறீங்களா? கொடுத்திருக்கிறாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் வீடுகளுக்கு மின்சாரம் வழங்குவதில் இந்தியாவிலேயே மிக குறைந்த கட்டணம் தமிழ்நாட்டில் தான். வீடுகளுக்கு வழங்கப்படும் மின்சார கட்டணம் இந்திய அளவில் ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் தான் மிக மிக குறைவாக உள்ளது. மின்சார கட்டணங்கள் மற்றும் வரி குறித்த சராசரி குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் நிலையில் புள்ளி விவரங்கள் தொகுக்கப்பட்டு அரவிந்த் வாரியர் அவர்களால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விவரங்கள் அடிப்படையில் இந்திய மாநிலங்கள் ஒவ்வொன்றிலும் வீடுகளுக்கு வழங்கப்படும் மின் கட்டணங்களை ஒப்பிட்டு பார்த்தால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் வீட்டு உபயோக மின் கட்டணம் வேறு எந்த மாநிலத்தை விட மிக மிக குறைவாக உள்ளது என்ற உண்மை வெளியிடப்பட்டுள்ளது. இது உண்மை இல்லை சார், பொய். பொய்யா? எப்படி சொல்றீங்க நீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அரவிந்த் வாரியர் அப்படிங்கிறவர் வந்து ஏதோ நீங்க ஏதோ ஒரு ரிசர்ச் ஸ்டடிலாம் பண்ணி அனலைஸ்லாம் பண்ணி வெளியிட்டிருப்பாரு அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். அவர் வந்து ஒரு கேரளால இருக்கக்கூடிய டீச்சர், ஆன்லைன்ல ட்விட்டர்ல நாலாயிரம் ஃபாலோவர் வைத்திருக்கக்கூடியவர், ஆன்லைன்ல சில டேட்டாலாம் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாரு. அவரை நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் அவருடைய ஃப்ரீ டைம்ல அவருக்கு முடிஞ்ச விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறாரு, நல்ல விஷயம்தான். ஆனா இந்த அரசு அந்த டேட்டாவை எப்படியெல்லாம் பொய்யா மாத்தி பிரசன்ட் பண்ணியிருக்கிறாங்கிறது தான் மேட்ரு. ஏன்னா அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, மாதம் நூறு யூனிட் கன்சியூம் பண்ணக்கூடிய விஷயத்துல எல்லா மாநிலங்களையும் கம்பேர் பண்ணி அதுல தமிழ்நாடு நூத்தி பதிமூன்று ரூபாய், நூறு யூனிட் ஒருத்தங்க கன்சியூம் பண்ணாங்க மாசம் அப்படின்னு சொன்னா நூத்தி பதிமூன்று ரூபாய் பில் ஒரு மாசத்துக்கு பே பண்றாங்க. அது தமிழ்நாட்டுல தான் இருக்கிறதுலே குறைவா இருக்குன்னு அந்த ஒரு பிராக்கெட்டை தான் அவர் போட்டிருக்கிறாரு. ஆனா அதை எடுத்து போட்டு இவங்க அதை திரித்து எப்படிலாம் திரிச்சிருக்கிறாங்கன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. நூறு யூனிட்டுக்கு தான் நூத்தி பதிமூணு ரூபாய். ஆனா இவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் நூறு யூனிட் மின்சாரம் இலவசமாகுமா. நூறு யூனிட் ரெண்டு மாசத்துக்கு தான் நூறு யூனிட் இலவசம், ஒரு மாசத்துக்கு ஐம்பது யூனிட் தான். ஆனா மாச கணக்குல தான் அவரை வாரியர் வந்து அந்த அரவிந்த் வாரியர் அனலைஸ் பண்ணி போடுறாரு. வீடுகளில் நூறு யூனிட்டுக்கு மேல் பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்திற்கு சராசரியாக கணக்கிடும் போது கட்டணம் நூத்தி பதிமூணு ரூபாய் ஆகுமா தமிழ்நாட்டுல. நம்புற மாதிரி இருக்கா? அதான் நூறு யூனிட்டுக்கு மேல கன்சியூம் பண்றவங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. நூறு யூனிட்டுக்கு மேலனா நீங்க கன்சியூம் பண்றீங்க இல்லையா, மாசம் நானூறு யூனிட் வருதா, ஐநூறு யூனிட் வருதா, ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி கட்டும் போது எண்ணூறு யூனிட் கட்டுறீங்களா, ஆயிரம் யூனிட் கட்டுறீங்களா, நீங்க நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கட்டுறீங்கன்னா அரசு நம்பாது. அரசு என்ன சொல்லுது, நீங்க சராசரியா வெறும் நூத்தி பதிமூன்று ரூபாய் தான் கட்டுறீங்க நூறு யூனிட்டுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லி அரசு வந்து ஒரு பிரஸ் ரிலீஸ். இவ்வளவு அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்ல முடியுமா? இந்த மாதிரி ஒரு பொய், இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டு இந்திய மாநிலங்கள் ஒவ்வொன்றும் வீடுகளுக்கு வழங்கப்படும் மின் கட்டணத்தை உயர்த்தி வழங்கும் போது, அவங்கெல்லாம் அவ்வளோ ஹையா வச்சு வச்சிருக்கும் போது தமிழ்நாட்டில் தான் மிக மிக குறைவாக நூத்தி பதிமூன்று ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இதனை திராவிட முன்னேற்ற கழகமோ தமிழ்நாடு அரசோ குறிப்பிட்டு சொல்லவில்லை. இது D I P R press release, D M K எல்லாம் சொல்லலை. இதை இது அரவிந்த் வாரியர்னு ஒருவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்பா அரவிந்த் வாரியர் என்ன பண்ணியிருக்கிறாரு, டேட்டாவை எங்கேருந்து எடுத்திருக்கிறாருன்னா சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி அத்தாரிட்டி ஒவ்வொரு வருஷமும் அவங்க ரிலீஸ் பண்றாங்க. என்ன எல்லா ஸ்டேட்லையும் என்னென்ன டேட்டா இருக்கு, என்னென்ன டேரிஃப் இருக்கு அப்படிங்கிறத தொகுத்து ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க, Arappor Iyakkam என்ன பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க இந்த சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி அத்தாரிட்டியோடைய ரிப்போர்ட் எடுத்தோம். எடுத்து நாம எல்லாத்துக்குமே அனலைஸ் பண்ணியிருக்கோம். வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய current, commercial current, small industries, medium industries, large industries, agriculture எல்லாருமே பார்த்தாச்சு. தமிழ்நாடுக்கு எங்க கிரெடிட் கொடுக்கணுமோ அங்க கொடுக்கலாம். எங்க அவங்க நல்லா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு இடத்துல. ஒண்ணு, வீட்டுக்கு வரக்கூடிய கரண்ட்ல நூறு யூனிட், ரைட்டுங்களா? நூறு யூனிட் பர் மந்த் பயன்படுத்தக்கூடியவங்களுடைய வீடுகள்ல நூத்தி பதிமூணு ரூபா பில் தான் கட்டுவாங்க. ஒரு ரூபா பதிமூணு பைசா தான் ஒரு யூனிட்டுக்கு, ஒரு மாசத்துக்கு. ஸோ அதுல நம்ம முதலிடத்துல இருக்கிறோம். வெறும் நூறு யூனிட் மட்டும் கன்சியூம் பண்றோம். ஆனா நூறு யூனிட்டுக்கு தாண்டிருச்சு அப்படின்னு சொன்னா நம்மளோட ரேங்க் பயங்கர டிராஸ்டிக்கா டிராப் ஆயிட்டே போகுது. நாம இன்ஃபேக்ட் வந்து பல வீடுகள்ல நீங்க வந்து எண்ணூறு யூனிட் ஆயிரம் யூனிட்ல கன்சியூம் பண்ற வீடுகள்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்தியாவிலேயே நம்ம அதிகமான மின்சார கட்டணம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலங்கள்ல ஒன்றாக இருக்கிறோம் என்பதுதான் அதிர்ச்சியான செய்தி. நான் உங்களுக்கு டேட்டாவோடையே காமிக்கிறேன். ஹண்ட்ரட் யூனிட்ஸ் பர் மந்த் அப்படின்னு சொன்னா நம்ம ரெண்டு விதமா கம்பேர் பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இந்த ஆட்சி வருவதற்கு முன்பாக கடந்த ஆட்சியில நம்ம என்ன ரேங்க்ல இருந்திருக்கோம், இந்த ஆட்சியில என்ன ரேங்க்ல இருக்கிறோம். ரேங்க் ஒன்னா என்ன, இருக்கிறதுலே கம்மியான மின்சார கட்டணம்னு அர்த்தம். ஸோ மொத்தம் முப்பத்தி ஏழு மாநிலங்கள் இருக்கு இல்லையா? முப்பத்தி ஏழு மாநிலங்கள்ல முப்பத்தி ஏழுல நம்ம எத்தனாவது ரேங்கா இருக்கோம் அப்படிங்கிறத இப்ப நாம பார்க்கலாம். ஹண்ட்ரட் யூனிட்ஸ் பர் மந்த்ல நம்ம one point one three rupees தான் நம்ம ஃபர்ஸ்ட் ரேங்க்ல தான் இருக்கிறோம். முன்னாடியும் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்தோம், இப்பயும் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கோம். Very good. இந்த டேட்டா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல இன்னொரு வாட்டி ஏத்தி இருக்கிறாங்க. அதெல்லாம் சேர்த்தா இன்னும் நம்ம ரேங்க் எப்படி எப்படி போகுங்கிறதெல்லாம் அப்புறமா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படியே பார்த்தீங்கன்னா இருநூறு யூனிட் பர் மந்த்ல two point eight one rupees is the tariff ஒரு யூனிட்டுக்கு. அதுல நம்ம ஒன்பதாவது ரேங்க்ல இருக்கோம். அதாவது நமக்கு மேல எட்டு மாநிலங்கள் குறைவாக இருக்கிறது. டாமன் அண்ட் டையூ தான் ஃபர்ஸ்ட் இருக்கிறாங்க, ரெண்டு ரூபாய் அஞ்சு பைசா வச்சிருக்கிறாங்க. நானூறு யூனிட் பர் மந்த் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய டேரிஃப் ரேட்டு அஞ்சு ரூபாய் அறுபத்தொன்பது பைசா.
ரைட்டா? அஞ்சு ரூபாய் அறுபத்தி ஒன்பது பைசா நானூறு யூனிட்னா என்ன தெரியுமா அர்த்தம் பர் மந்த்னா? இப்போ நானூறு யூனிட் கன்சியூம் பண்றவங்க கிட்டத்தட்ட நானூறு into five point six nine அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுவா what ever வரும் இல்லையா? ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய். அதுவும் ஒரு மாசத்துக்கு. இப்போ ரெண்டு மாசத்துக்குன்னா நீங்க எவ்வளவு கட்டுவீங்க? நாலாயிரத்தி நானூறு ரூபா, நாலாயிரத்தி அறநூறு ரூபா பில் கட்டுவீங்க. அவ்வளோ பில் கட்டிட்டு இருக்கிறோம். சராசரியா நூத்தி பதிமூணு ரூபா தான் கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூச்சமே இல்லாம D I P R பொய் சொல்றாங்க. பதினெட்டாவது இடத்துல இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல நாம இந்த four hundred units per month பிராக்கெட்ல பன்னெண்டாவது ரேங்க்ல இருந்திருக்கிறோம். ஃபோர் பாயிண்ட் செவன் ருபீஸ் இருந்திருக்கு. இப்போ ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் நைன் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த பிராக்கெட் எடுங்க, அறுநூறு யூனிட் பர் மந்த் கன்சியூம் பண்றவங்க நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல அதோடைய ரேட் வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ த்ரீ, ஐந்து ரூபாய் முப்பத்தி மூன்று பைசாவாக இருந்தது. பதினாலாவது ரேங்க்ல இருந்தோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, ஏன்னா இருபத்தி ரெண்டுல பெருசா ஏத்தினாங்க இல்லையா, ஏத்தின பிறகு ஏழு ரூபாய் இருபத்தொன்பது பைசாவாயிருக்கு. அப்போ நம்மளுடைய ரேங்க் என்ன தெரியுமா? இருபத்தி நான்கு. நமக்கு மேல இருபத்தி மூணு மாநிலங்கள் குறைவாக இருக்கு. நாம இருபத்தி நான்காவது ரேங்க்ல இருக்கிறோம். இது எல்லாமே வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய மின்சாரம் தான். எண்ணூறு யூனிட் பர் மந்த் எட்டு ரூபாய் இருபத்தி ரெண்டு பைசா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. நம்ம இருபத்தி ஒன்பதாவது ரேங்க்ல இருக்கிறோம். முப்பத்தி ஏழு மாநிலங்கள்ல நமக்கு மேல என்ன இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்கு. நம்ம இருபத்தி ஒன்பதாவது மாநிலம். ஆயிரம் unit per month per per month consume பண்றவங்க வீட்டுல பாருங்க, எட்டு ரூபாய் எழுபத்தெட்டு பைசா கட்டுறாங்க ஒரு யூனிட்டுக்கு. ரேங்க் முப்பதாவது ரேங்க். முப்பதாவது ரேங்க்னா நமக்கு கீழே வெறும் ஆறு ஏழு மாநிலங்கள் தான் இருக்கிறாங்க. இருபத்தொன்பது மாநிலங்கள் நமக்கு மேலதான் இருக்கிறாங்க. அப்போ ஆவரேஜா பாருங்க, நம்ம வந்து எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கிறோம் அப்படிங்கிறத இது காட்டுது. ஹண்ட்ரட் யூனிட்ஸ்க்கு அவங்க வந்து குறைவாக வச்சிருக்கிறாங்க, நல்ல விஷயம். நூத்தி பதிமூணு ரூபா தான் அவங்க கட்டுவாங்க, அது நல்ல விஷயம். அது வந்து ஏழ்மையில இருக்கக்கூடியவர்களுக்கு அதை காப்பாற்றும், அது நல்ல விஷயம். ஆனால் மற்றவர்கள் எல்லாம் மிடில் கிளாஸ் மிகப்பெரிய பிரண்ட்டை பேர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. Lower middle class, middle class, upper middle class எல்லாரும் மற்றவர்கள் எல்லாருக்குமே மிக அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அது மட்டும் இல்லைங்க, ஏழ்மையில இருக்கக்கூடியவங்களும் அவங்க தொழில் பண்றாங்க, இல்ல ஒரு கடை வச்சிருக்கிறாங்க, ஒரு பெட்டி கடை வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. கமர்ஷியல்ல வரும், உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, கமர்ஷியல் கனெக்ஷன். கமர்ஷியல் கனெக்ஷன்ல முந்நூறு unit, three hundred units per month, அதுதான் மினிமமா கொடுத்துருக்குறாங்க அனாலிசிஸ்ல. இது எட்டு ரூபா நாற்பத்தி ஒரு பைசா இருந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல. இருபத்தொன்பதாவது ரேங்க், அதுவே நம்ம இருபத்தொன்பதாவது ரேங்க்ல இருந்தோம். ஆனால் அது ஏற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினோரு ரூபாய் முப்பத்தெட்டு பைசாவா மாத்திருக்கிறாங்க. நம்மளோட ரேங்க் என்ன தெரியுமா? Thirty seven. நமக்கு பின்னாடி எந்த மாநிலமும் இல்லை. முப்பத்தி ஏழாவது ரேங்க். ஆமா, இந்தியாவிலேயே மிக அதிகமான மின்சார கட்டணம் கட்டக்கூடிய பெட்டிக்கடை தமிழ்நாடு தான்.
இதான் இந்த டேட்டா சொல்லுது. ஒரு பெட்டி கடை இந்தி இங்க தமிழ்நாட்டிலயும் இருக்கு, மற்ற மாநிலங்கள்லயும் இருக்குன்னு சொன்னா யார் அதிகமா மின்சார கட்டணம் கட்டுறாங்க இந்தியாவிலேயேனா தமிழ்நாடு தான். இதுல இவங்க பெருமை வேற, இந்தியாவிலேயே நம்ம தான் குறைஞ்ச மின்சார கட்டணம் வீடுகளுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி வீடுகளுக்கும் நம்ம அதிகமா இருக்கிறோம். கமர்ஷியல்லையும் பாருங்க, முந்நூறு யூனிட்டுக்கு நம்ம முப்பத்தி ஏழாவது இடம், எழுநூத்தி ஐம்பது யூனிட்டுக்கு நம்ம முப்பத்தி ஆறாவது இடம். நமக்கு மேல முப்பத்தஞ்சு மாநிலங்கள் இருக்கு, குறைச்சலா இருக்கு. நம்ம தான் இருக்கிறதுலயே அதிகமா இருக்கிறோம். ஆயிரத்தி ஐநூறு யூனிட் யூஸ் பண்ற கமர்ஷியல்ல நம்ம முப்பத்தி அஞ்சாவது இடத்துல இருக்கிறோம், முப்பத்தஞ்சாவது மாநிலமா இருக்கும். அதுவும் லெவன் பாயிண்ட் த்ரீ எயிட். எல்லா நமக்கு வந்து அதுல எல்லா எந்த ஸ்லாபுக்கும் வித்தியாசம் கிடையாது. Eleven point three eight rupees நம்மளுடைய டேரிஃப் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வச்சிருக்கிறாங்க. ஸோ ஆயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் யூனிட், நாலாயிரத்தி ஐநூறு யூனிட், ஆறாயிரம் யூனிட், ஏழாயிரத்தி ஐநூறு யூனிட் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம ரொம்ப ஹை ரேட், மிக அதிக மின்சார கட்டணம் வசூலிக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இதுதான் ரியாலிட்டி. ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துக்கோங்க, எழுநூத்தி ஐம்பது யூனிட் நாலு ரூபா எழுபத்தெட்டு பைசா இருந்தது. நாலு ரூபா எழுபத்தெட்டு பைசா இருந்தது ஏழு ரூபாய் நாலு பைசாவாக மாறியது. இந்த மாறினதோட விளைவு நம்ம வந்து எட்டாவது ரேங்க்ல இருந்தோம் இந்தியாவிலேயே. இப்ப இருபதாவது ரேங்க்ல, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டேட்டா படி இருபதாவது ரேங்க்கு நமக்கு மேல பத்தொன்பது மாநிலங்கள் குறைவான மின்சார கட்டணம் சிறு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ்னு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், அந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது யூனிட்டுக்கு ஏழு ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு யூனிட்டுக்கு ஏழு ரூபா முப்பது பைசா, ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது யூனிட்டுக்கு எட்டு ரூபா அறுபத்தாறு பைசா. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது யூனிட் பர் மந்த் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ்க்கு நீங்க பாத்தீங்கன்னா அவங்க மாநிலத்துல இந்தியாவிலேயே முப்பத்தி ரெண்டாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கும். நமக்கு மேல முப்பத்தோரு மாநிலங்கள் குறைவா இருக்கு, நம்ம முப்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கோம். மீடியம் இண்டஸ்ட்ரீஸ் எடுத்தீங்கனாலும் seven thousand five hundred units, ten fifteen thousand units எடுத்தீங்கன்னா அதுலயும் பாருங்க eight point six six tariff, அப்புறம் nine point four five tariff per unit. நம்ம வந்து இருபத்தி ஏழாவது இடத்துலயும் முப்பதாவது இடத்துலயும் இருக்கிறோம். இதுல என்ன வேணா நம்ம வந்து ஒரு பெரிய டிராப் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடந்த ஆட்சியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல இருந்ததை விட ஒவ்வொரு செக்டார்லயும் நம்ம பெரிய அளவுல டிராப் ஆகி கீழே இறங்கி இருக்கிறோம். உதாரணத்துக்கு இந்த மீடியம் இண்டஸ்ட்ரீஸ்ல பதினெட்டாவது இடத்துல இருந்து இருபத்தி ஏழாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம், பதினஞ்சாவது இடத்துல இருந்து முப்பதாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம் இந்த matter of two three years. அப்ப அந்த அளவிற்கு நம்மளுடைய மின்சார கட்டணம் ஏற்றப்பட்டுள்ளது தமிழ்நாட்டுல.
விவசாயத்துல அஃப்கோர்ஸ் நம்ம ஜீரோ பவர், அதுல வந்து இவங்க எதுவும் விவசாயிகளுக்கு சார்ஜ் பண்றது கிடையாது. இன்னும் ரெண்டு மூணு மாநிலங்கள் கூட இருக்கு, கர்நாடகா, பாண்டிச்சேரி அந்த மாதிரி மாநிலங்கள் எல்லாமும் ஜீரோ ரேட் இருக்கு. ஸோ நம்ம ஒரு மூன்று மாநிலங்கள் மட்டும் ஜீரோ வச்சிருக்கிறாங்க. மிச்சம் இன்னொரு ஒரு ரெண்டு மாநிலம் அஞ்சு ரூபா பத்து ரூபா அது மாதிரி வச்சிருக்கிறாங்க. மிச்ச மாநிலங்கள்லாம் நிறைய வச்சிருக்கிறாங்க. ஸோ விவசாயத்துக்கான பவர் கொடுக்கறதுலையும் வெறும் நூறு யூனிட் கன்சியூம் பண்ணக்கூடிய வீடுகள் இருக்கு இல்லையா, இந்த இரண்டு விஷயங்கள்ல மட்டும்தான் நம்ம தமிழ்நாடுக்கு கிரெடிட் கொடுக்க முடியும். இது ரெண்டுத்துல தான் நம்ம லோவஸ்டா இருக்கிறோம். மற்ற எல்லாத்துலயும் மிக அதிகமாக இருக்கிறோம். லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ் நீங்க பாத்தீங்கன்னாலும் ஆயிரம், நீங்க வந்து ஆயிரம் கிலோவாட் எடுத்துக்கோங்க, ஐயாயிரம் கிலோவாட் எடுத்துக்கோங்க, பத்தாயிரம் கிலோவாட் எடுத்துக்கோங்க, எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா, ஒன்பது ரூபா இருபத்தெட்டு பைசா, இந்த மாதிரி அதிகமான ரேட்டுகள் தான் இருக்கு. நம்மளோட ரேங்க் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸ்லயும். ஸோ நமக்கு முன்னாடி இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு மாநிலங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ இவ்வளவு பின்தங்கி நம்ம இருக்கக்கூடிய ரேங்கை D I P R எப்படி சார் வீட்டுக்கு வழங்கக்கூடிய மின்சாரத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா கூட ஹண்ட்ரட் யூனிட்ஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க், டூ ஹண்ட்ரட் யூனிட்ஸ்ல நைன்த் ரேங்க், ஃபோர் ஹண்ட்ரட் யூனிட்ஸ்ல எயிட்டீன்த் ரேங்க், சிக்ஸ் ஹண்ட்ரட் யூனிட்ஸ்ல twenty fourth rank, eight hundred யூனிட்ஸ்ல twenty ninth rank, thousand யூனிட்ஸ்ல thirtieth rank. கூச்சமே இல்லாம இருக்கிறதுல நாங்க தான் குறைச்சோம்னு எப்படி போட்டீங்க? அப்போ மக்களே நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இதனாலதான் ஜனவரி ஐந்து நம்ம போராட்டம் பண்றோம். இந்த மின்சார கட்டணத்தை குறைக்க சொல்லணும். எதற்காக நாம இவ்வளவு பெரிய இவ்வளவு மின்சார கட்டணம் கட்டணும்? அதானி கொள்ளடிச்சுட்டு போயிட்டாரு. மூவாயிரம் கோடி ரூபாய் நிலக்கரி இறக்குமதி ஊழல்ல, தனியாரிடமிருந்து மின்சாரம் வாங்கிய ஊழல்ல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொள்ள போச்சு. எவ்வளவோ ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் இந்த ஊழல்வாதிகள் கொள்ளையடிச்சாங்க. அதனால மின்சார வாரிய நஷ்டம் ஆச்சுன்னா அவங்க கிட்ட இருந்து மீட்டுடுங்க, அதானி கிட்ட இருந்து மீட்டுடுங்க. உங்க தலை மேல என் தலை மேல எப்படி வச்சிருக்கிறாங்க? இதனால பாருங்க, நம்ம இன்னைக்கு பத்தாவது இடம் பதினஞ்சாவது இடத்துல இருந்து எல்லா இடத்துலயும் இருபத்தஞ்சாவது இடம் முப்பதாவது இடம் போயாச்சு. அப்ப அந்த அளவுக்கு நமக்கு மேல இருபத்தஞ்சு முப்பது மாநிலங்கள் குறைவாக தான் வசூல் பண்றாங்க. இவர்கள் நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதானி உலக பணக்காரர் ஆகணும் அப்படின்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய சொத்துல இருந்து எடுத்து கொண்டு போய் கொடுக்கட்டும். மூவாயிரம் கோடி ரூபாய் அவர் பணத்தை அடிச்சிருக்கிறாருன்னா அவர்கிட்ட இருந்து மீட் எடுக்கணுமா இல்லையா? அவர் மேல எஃப்ஐஆர் போடணுமா இல்லையா? நீங்க வந்து மின்சார கட்டணத்தை எங்க தலை மேல அந்த மூவாயிரம் கோடி கோடி அவர் அடிச்சுட்டு போயிட்டாரு. நிலக்கரியை வேற காணும், நிலக்கரி வந்து காணவில்லை அப்படின்னு வேற நம்ம செந்தில் பாலாஜி அமைச்சர் சொன்னாரு. ஆனா அந்த நிலக்கரி காணலைன்னா யாரு அதுக்கு காணாம போனதுக்கு காரணமும் அவங்க கிட்ட இருந்து நிலக்கரியை வாங்குங்க.
எதுக்கு எங்க தலை மேல நம்ம மேல கரண்ட் பில்லை போட்டு நம்ம கிட்ட இருந்து காசை வாங்கி இவங்க அந்த நிலக்கரியை வாங்குவாங்களா? அதுக்கும் சேர்த்து நம்ம காசு கொடுக்கணுமா? அதாவது இவங்க வந்து மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு நம்ம காசு கொடுக்கணும், இவங்க ஊழல் செய்வதற்கும் காசு கொடுக்கணும், இவங்க லஞ்சம் வாங்குவதற்கு என்னெல்லாம் லஞ்சம் வாங்கியிருப்பாங்களோ இந்த பொது ஊழியர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா மின்சார வாரியத்துல, இவங்க வாங்குற போ லஞ்சத்துக்கெல்லாம் சேர்த்து நம்ம காசு கொடுக்கணும். இப்ப அமெரிக்க நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு அளவுக்கு அதானி லஞ்சம் கொடுக்க முற்பட்டார் அப்படின்னு. அப்ப இது எல்லாம் யார் தலையில கடைசியில வந்து விழுது? நம்ம தலையில. D I P R இப்படி ஒரு பச்சை பொய் சொன்னதற்கு மன்னிப்பு கேட்கணும். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். தெரியாம நாங்கள் இப்படி ஒரு தவறை செய்து விட்டோம் என்று மன்னிப்பு கேட்கணும். நம்மளுடைய கரண்ட் பில்லை குறைக்கிறதுக்கு கேட்கணும். வாங்க, ஜனவரி அஞ்சு வள்ளுவர் கோட்டத்துல காலையில ஒன்பதரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுல இதை பத்தி தான் பேச போறோம். எப்படி இவங்க கொள்ளை அடிச்சுட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு இந்த மாதிரி பொய் பொய்யா ப்ரெஸ் ரிலீஸை கொடுத்துக்கிட்டு இதை அடுத்த நாள் எல்லா பேப்பர்ஸும் பப்ளிஷ் பண்ணியாச்சு, இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் குறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இதை பாக்குற பார்த்த உடனே மீண்டும் நீங்க பப்ளிஷ் பண்ணணும் ஒவ்வொருத்தரும். இந்தியாவில் தமிழ்நாடு தான், தமிழ்நாடு மிக அதிகமாக உள்ளது, பொட்டி கடையில வந்து நம்ம தான் கடைசியில இருக்கிறோம், சொல்லுங்க, போடுங்க. இதுதான் உண்மை நிலவரம். அப்ப இந்த உண்மை நிலவரம் மக்களுக்கு தெரியும். மக்கள் ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு இருக்கிறாங்க. கரண்ட் பில் கட்டும் போது அவங்களுக்கு தெரியும் அதிகமா கரண்ட் பில் கட்டுறோம்னு. நீங்க வந்து மாசத்துக்கு நூத்தி பதிமூணு ரூபா தான் நீங்கெல்லாம் கட்டுறீங்கன்னு கவர்மெண்ட் சொல்லிட்டா அது உண்மையாயிடுமா? நூறு யூனிட்டுக்கு மேல இருக்க வச்சிருக்கிறவங்க எல்லாம் நூத்தி பதிமூணு ரூபா தான் கட்டுறீங்கன்னு அப்பட்டமா ஒரு பொய்யை வேற சொல்லியிருக்கிறாங்க பிரஸ் ரிலீஸ்ல. அப்ப இதை நம்ம விடக்கூடாது. வாங்க, வருகிற ஜனவரி ஐந்து வலுவாக கேட்போம். அதானி போன்ற ஊழல்வாதிகளிடம் இருந்து பணத்தை மீட்கச் சொல்வோம். நம்மளுடைய கரண்ட் பில்லை குறைப்போம். நன்றி, வணக்கம்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.